Sri குருவே சரணம். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நல்லதாக பண்ண போய் அதில் நம்மளுக்கும் தெரியாமல் ஏதாவது ஒரு தவறுதல் நடந்ததுன்னா அதை நம்ம தவறுன்னு சொல்கிறோம். அதாவது தவறை பிளான் பண்ணாமல் பண்ணிட்டோம்னா தவறுன்னு சொல்கிறோம் இல்லையா? தவறுகள் தவறுகள் மீண்டும் மீண்டும் தவறுகளாகவே தொடர்ந்தால் அது தவறு அல்ல, அவர்களின் பழக்கம். தவறுகளை சரித்திருத்தலாம், பழக்கத்தை சரித்திருத்த முடியுமா? இந்த கேள்விக்கு விடை கிடைச்சா நிறைய பேர் நிறைய ப்ராப்ளம்ஸ் அவாய்ட் பண்ணிடலாம். அந்த காலத்துலேயே நம்மளுக்கு இந்த மாதிரி பழக்கத்தை மாற்றுறதுக்கு முன்னாடியே நம்ம நல்ல பழக்கத்தை வச்சுக்கணுங்கிறதுனால தான் குருகுலம் டைப்பில் நம்ம சின்ன பசங்களுக்கெல்லாம் அங்கே அட்மிஷன் வாங்கி நான் க்யூ இல்லாமல் ராத்திரி போய் நின்றுட்டு மறுநாள் கிளம்ப அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி ஃபில்அப் பண்ணி அந்த மாதிரிலாம் இல்லாமல் குருகுலம் அப்படிங்கிற சிஸ்டத்தில் எல்லாருக்கும் ஈக்குவலாக என்னென்ன பாடம் நல்லதாக கற்றுக் கொடுக்கணுமோ அது அத்தனையும் அவள் கற்றுக் கொடுத்துருக்கா.